ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எல்லாருக்குமே அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கலுக்கு எல்லாத்தோட வீட்லேயுமே தித்திக்கும் சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. குக்கரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் பாதி டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து 3லேருந்து 4 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி பாதி டம்ளர் பாசிப்பருப்புக்கு 4 டம்ளர் தண்ணி கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். அப்போ தான் அரிசியும் பருப்பும் ரொம்ப குழையாமல் இருக்கும். அப்போ தான் வெல்லம் பாகில் சாதத்தையும் பருப்பையும் இன்னொரு முறை நல்லா கொதிக்க வைக்க முடியும். தண்ணி ஊற்றின பிறகு ப்ரெஷர் வச்சிடலாம். 4 விசில் விட்டு இறக்கிடுவோம். இன்னொரு பேனில் 2 டம்ளர் பொடிச்ச வெல்லம் சேர்த்திக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை தண்ணியிலேயே நல்லா கரைச்சி எடுக்கணும். பாகுபாது எதுவும் பார்க்க வேண்டியதில்லை பொங்கல் செய்கிறதுக்கு. வெல்லம் கட்டி கட்டியாக இல்லாமல் வடிக்கிறதுக்கு ஈஸியாக நல்லா கரைஞ்சி இருந்தாவே போதும். நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லத்தில் டஸ்ட் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராசஸை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் எந்த வகையான வெல்லமாக இருந்தாலுமே டஸ்ட் இருக்கும். அதனால இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்பப்போ கலந்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவும் கொஞ்சம் உடச்சி போட்டிருக்கறனால அதை மட்டும் கொஞ்சம் கரையிறதுக்கு லேட் ஆகுது. எல்லா வெல்லமும் முழுமையாக தண்ணியில் நல்லா கரைஞ்சிருச்சு. இன்னொரு குட்டி பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். நெய் நல்லா உருகுனோடனே தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டுக்கலாம். நான் ஒரு கை நரைச்சி போட்டிருக்கேன். ஒரு 15 முந்திரி பருப்பு 15 திராட்சை இருக்கும். மிதமான சூட்லேயே வச்சு முந்திரி பருப்பு திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். சாதமும் நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள். அரிசியும் பாசி பருப்பும் நல்லா வெந்திருக்கு, ஆனால் ரொம்ப குழையில. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வெல்லம் பாகு நல்லா வடித்து சேர்த்தும் போது வெல்லம் பாகுலேயும் இன்னும் கொஞ்சம் சாதம் வெந்து வரும்போது சாதம் சாப்பிடும்போது அதுலேயுமே கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும். சில பொங்கலில் நம்ம சாப்பிட்ருப்போம், சாதம் தனியாக இனிப்பு தனியாங்கிற மாதிரி கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். ஆனால் இது போல் வெல்லம் பாகுலையே சாதத்தை நல்லா இன்னொரு முறை நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு எடுக்கும்போது அது போல் வராது.
வெல்லம் பாகு போட்ட உடனே மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு நல்லா முழுமையாக கலந்துட்டரணும். பொங்கலோட கலரே மாறி இருக்கு பாருங்கள். வெல்லம் பாகுலையே சாதம் நல்லா வெந்து நல்லா குழஞ்ச மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. இதில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டுடலாம். வாசனைக்கு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் போட்டுடணும். முன்கூட்டியே ஏலக்காய் கொஞ்சம் வறுத்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது போல் இனிப்பெல்லாம் செய்யும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே பொங்கல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.